வணக்கம், welcome to Sumithra's kitchen. இன்றைக்கி அரைச்சி விட்ட சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், தென் 3 ஸ்பூன் தனியா எடுத்திருக்கேன். தென் பெருங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 10லேருந்து 11 வில்லைகள் தேங்காய் எடுத்திருக்கேன். கேரட்டையும் சௌச்சௌவையும் நல்லா நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். பருப்பை நல்லா அலம்பிட்டு தண்ணி போட்டுட்டு அது மஞ்சள் பொடியும் நல்லெண்ணெயும் போட்டிருக்கேன். இதை நல்லா சூடு பண்ணிவிட்டு அது குக்கரில் வைக்க போகிறேன். ஏன்னா பருப்பு நல்லா வேகணும். இதுக்கு கொஞ்சமாக நான் புளி எடுத்திருக்கேன். இந்த பக்கம் பருப்பு நல்லா கொதிச்சிடுச்சு. அதை குக்கரில் வச்சுட்டு அதுக்கு மேலே சௌச்சவும் கேரட்டும் நீள நீளமாக நறுக்கி அதை வேக வைக்க போகிறேன். இப்போ அந்த புளியில் தண்ணி போட்டு நல்லா கொதித்து இறக்கி வச்சுட்டேன். அது ஆறின உடனே புளி தண்ணி ரெடி பண்ணிட்டேன். எப்போவுமே சாம்பாருக்கு நம்ம ஃபஸ்ட்டு தாளிக்கணும். ஒரு வாணலியில் எண்ணெய் போட்டுட்டு பெருங்காயம் போடுங்க. நல்லா பொரிஞ்ச உடனே 4 சிகப்பு மிளகாய், கடுகு போட்டு நல்லா தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து அதை அந்த புளி தண்ணியில் கொட்டிடுங்க. இப்போ அடுத்தது நம்ம சாம்பார் பொடிக்கு வறுக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, பாருங்கள், புளி தண்ணியை கொஞ்சம் லேசாக சூடு பண்ண வச்சுட்டேன். ஒரு அடுப்பில் வாணலி வச்சுட்டு எண்ணெய் வைங்க. எண்ணெய் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு 6லேருந்து 7 சிகப்பு மிளகாய் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. தென் அடுத்தது என்ன பண்ணுங்கன்னா, திருப்பி வாணலியில் எண்ணெய் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வெந்தயம் போடுங்க. வெந்தயம் கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் நல்லா வறுத்த உடனே இளஞ்சிவப்பாக ஆன உடனே மீதி எல்லா சாமானையும் போட்டு நல்லா வருங்க. இந்த வெந்தயம் கொஞ்சம் வறுத்த உடனே நீங்கள் கடலைப்பருப்பையும் போட்டுடலாம், தனியாக போட்டுடலாம், தென் தேங்காவையும் சேர்த்து போட்டு நல்லா வறுத்துடலாங்க. இந்த தேங்காய் வறுத்தா தான் அந்த சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டாக வருங்க. சரிங்களா? வறுத்துட்டு எடுத்து வச்சிடுங்க தனியாக. நல்லா செவந்த உடனே இப்போது இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் மிளகாய் தேங்காய் ஃபஸ்ட்டு நல்லா ஒரு அரை அரைச்சிட்டு தென் அப்புறமா தனியா, கடலைப்பருப்பு, வெந்தயம் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக வராது, எப்படி இருந்தாலும் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும், பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். இப்போ இந்த சாம்பாரில் இந்த வேக வச்ச காய்கறிகள்லாம் இருக்குல்லங்க, அதை போட்டுருங்க. தென் மஞ்சள் பொடி போடுங்க. தென் இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டுங்க. இது கொதித்த உடனே நம்ம அந்த அரைச்சி வச்சோம் இல்லைங்க, என்னென்ன அந்த தனியா, கடலைப்பருப்பு, தேங்காய், மிளகாய், வெந்தயம், அந்த பொடியை இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் இது போட்ட உடனே அது கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும், நோ ப்ராப்ளம். பட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டே பண்ணுங்கள் இது. ஏன்னா ரொம்ப ஹையில் பண்ணால் சம்டைம்ஸ் அடி பிடிச்சிடும். இப்போ அந்த பருப்பும் வெந்து வந்துடுச்சு. அந்த பருப்பை நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா கொதிச்சிடுச்சிங்க. கொதித்த உடனே இப்போ அந்த ஸ்மாஷ் பண்ண பருப்பை இதில் சேர்த்துட போகிறோம். சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சாம்பார். இதை சூடான சாதத்தில் நெய் போட்டு இந்த சாம்பார் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அமிர்தமாக இருக்கும். இது இட்லி தோசைக்கு கூட தொட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். இப்போ லாஸ்ட்டாக இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிளெயின் கருவேப்பிலை ஒரு 10 நல்லா அதில் போட்டுட்டு அதை நல்லா மூடி வச்சுடுங்க. அந்த எசன்ஸ் இறங்கிட்டு கருவேப்பிலை ஸ்மெல்லாக நல்லாயிருக்கும். நம்ம சாம்பார் பொடி கூட வீட்டில் பண்ணலாங்க. அதுக்கு 50 கிராம் வெந்தயம் நல்லா எண்ணெயில் கருக்க வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா 50 கிராம் கடலைப்பருப்பு செவக்க வறுத்துடுங்க. தென் 100 கிராம் சிகப்பு மிளகாய், தென் 200 ml 2 அழாக்கு வந்து தனியா, அதையும் நல்லா வறுத்துட்டு எடுத்து வச்சுட்டு ஆற வச்சு நல்லா அரைச்சி ஒரு ஏர்டைட் டப்பாவில் வச்சிங்கன்னா அது 1 மந்த் ஆனாலும் நல்லா இருக்குங்க. Please try it, give your feedback. Thank you all.